Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் ரெண்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி சுப முகூர்த்தம் வருது, பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மாச இந்த இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம், இதுலயுமே பயப்படாம தைரியமான குணம் மேசராசிக்காட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. அது மட்டும் இல்லைங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம் எல்லாமே மேச ராசிகிட்ட அதிகமா இருக்கும்.
இவங்க எதுலையுமே பாருங்க பொய் சொல்ல மாட்டாங்க. எதுலையுமே ஒரு கண்ணியம் கட்டுப்பாடா இருக்கக்கூடிய குணம் அதிகமா உண்டு. நிறைய ஆசை மனசுக்குள்ள அதிகமா இருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. இவங்க ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க மேசராசியுடைய தொடர்பு. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் பண்ணியிருக்கீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பதிவு தான் பதிவு. இதுல என்னன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, ஏன் நான் எல்லா வீடியோலையும் இதை சொல்றேன்னா, தயவு செய்து உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்பைக்கு இந்த நேரத்துல கிரகம் எந்த எதுவும் புத்தி மாறுதா இல்ல திசநாதன் மாறாரா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. அது யோகமான கிரகமா இருந்தா அந்த யோகமான திசை புத்தி வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். வேற சிம்பிளான ஒரே வார்த்தை தான். பலவீனமான கிரகம் வந்தா அந்த பலவீனமான காலத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். இப்ப மேசராசிக்கு இந்த மார்ச் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியில இருந்து இரண்டாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், ஆறாம் பாவத்துல கேது பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான், சனி பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க ஒரே பாகவத்துல. இதுல என்னன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பெயர்ச்சி வருதுங்க. சூரிய பகவான் அதாவது மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கரெக்டா மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி நாலாம் பாவத்துக்கு வர்றார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரக பெயர்ச்சி. புதன் நீசமாயி பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறார், நல்லா பாத்துக்கணும். சுக்கிரன் உச்சமாயி வக்ரமா இருக்கிறார், இது இந்த காலகட்டம் பார்த்துக்கணும். இப்ப பாருங்க, மேச ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் இருந்தது வேற, இப்ப இருக்கிற வேற. இப்ப வக்ர நிவர்த்தியாகி இப்பதான் நல்ல ஒரு பலமான இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். இது நாள் வரைக்கும் அவர் என்ன எப்படி இருந்தார்? நீசமாய் இருந்தார், வக்ரமாய் இருந்து வக்ரமாய் தான் அவர் மேல நின்னார். வக்ரம்னா என்ன? நமக்கு கொடுத்து விட்டு அந்த பலனை எடுத்துக்கிறது தான் வக்ரங்கிறது. ஒரு நல்ல ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னா அதை திருப்பி எடுத்துக்கிறது தான் வக்ரம். அப்ப எல்லா காரியமுமே உங்களுக்கு எடுத்த காரியம் நல்லா வந்தது மாதிரி வரும், சம்பா சம்பாதிக்கிற மாதிரி வரும், எல்லாமே வரும். ஆனா வந்த மாதிரியே போயிடும். இதுதான் வக்ரம். இது மாதிரியான ஒரு பலனை தான் மேசராசிக்காரங்க பார்த்தாங்க.
இப்பதான் கொஞ்சம் நல்ல பலனை பார்க்கக்கூடிய டைம், இப்பதான் கொஞ்சம் வேலை செய்யுது. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே பாருங்களேன், உடம்பு ஆரோக்கியமா இருக்கட்டும், நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம், சகோதர சகோதரி உறவு நல்லா பாத்துக்கணும். சகோதர சகோதரி உறவு, தாய்மாம உறவு, இவங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், இவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை உண்டு. இல்ல வீட்டுல இடத்துல பூமியில இது மாதிரி ஒரு கோர்ட்டு கேஸு பார்க்காத ஆள் இருக்க மாட்டாங்க. மேசராசி கேட்டா ஒரு வழக்குகளை சந்திக்கக்கூடிய நிலைமை ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல, நான் சொல்றது எல்லாத்துக்குமே கிடையாதுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னா இதை சந்திச்சுதான் ஆகணும், இதை மாத்தவே முடியாது. ஏன்னா வம்பா வழக்கா கோர்ட்டா கேஸா ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனை, வேலை உத்தியோகம் ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகளை பார்க்கறாப்புல ஒரு அமைப்பை கொடுத்திருப்பார். இப்ப நல்லா வேலை பார்த்து இருந்திருப்பாரு, இவருக்கு பின்னாடி உள்ள வேலையை பார்த்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க. இது நான் சொன்னது இந்த மூணு மாசம் கேப்ல சொல்றேன். நான் அந்த மார்ச் மாசம் பத்தி பேசுறேன்னா இந்த மூணு மாசம் கேப்ல பாருங்க, இவங்க நல்லா வேலை பார்த்திருப்பாங்க, வேலை பார்த்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு முன்னாடி உள்ள இவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது, ஆனா இவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது. வேலையும் நிரந்தரமான ஒரு நல்ல வேலை இவருக்கு கிடைச்சிருக்காது. வேலை தேடிக்கிட்டே இருப்பார், எல்லாமே தடப்பட்டு தடப்பட்டு தாமதமாக, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை செஞ்சவங்க யாருன்னா மேச ராசியா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகன செலவு கடுமையா இருந்திருக்கும். இப்ப வண்டி வாகனம் நல்லா போய்கிட்டு இருக்கும், திடீர்னு ரிப்பேர், நல்லா ஒரு செலவு பண்றாப்புல இருக்கும். இல்ல வண்டியை மாத்திருப்பாரு, வாகனத்தை மாத்திருப்பாரு, ஏதாச்சும் ஒரு நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதாவது இந்த உஷ்ணம் உடம்புல பாத்தீங்கன்னா ஹீட்டு சம்பந்தப்பட்டது. இப்ப நெருப்பும் தண்ணியும் சேர்ந்தா என்ன ஆகும் சொல்லுங்க? சுடுதண்ணியா மாறிடும்ல. அது மாதிரி அவங்களுடைய உடம்பு வெப்பநிலை அப்படி இருக்கும். நிறைய பேர் வழக்குகள், போட்டிகள், போராட்டம், இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சாங்க. ஆனா இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இப்ப வக்ர நிவர்த்தியாகி நல்லா பலமா இருக்கிறார். அதனாலதான் இங்க நல்ல பலன் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்றோம். இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். ஏன் இதை சொல்லி விட்டு அங்க அங்க மெயின் காரணம் உங்க விதி ஜாதகம் நல்லா இருக்கும். அப்ப ஜாதகத்தை பிரட்டி அதிகமா பாத்துங்க. ஏன்னா எனக்கு மேச ராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால அந்த நான் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இப்படி வரக்கூடிய காலம் ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் நீங்க பண்ணணும், ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும்னா வீடு கொடுத்தா அதிபதி பன்னெண்டாம் பாதத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப உங்க மைண்ட் தாட் என்னமா போகும்? நம்ம வேலை உத்தியோகம் மாறலாமா, இல்ல ஒரு சிறு ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம மாத்தலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட் உங்க மனசுக்குள்ள ஓடும். நம்ம ஏதாச்சும் மனசுக்குள்ள ஒரு விஷயம் வச்சிருப்போம், அதை மாத்துதான் மாத்திதான் ஆகணுங்கிற சிந்தனை இப்போ உங்களுக்கு தோணும். அப்ப சிறு இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நூத்துக்கு நூறு பர்சன்ட் யாருக்கு நடக்கும்னா மேசராசிக்கு நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டதி வேலைக்குள்ள அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல ராகுவோட சேர்ந்து சுக்கிரபகவானோட சேர்ந்து இருக்கும்போது அப்ப காசு பணம் சம்பாதிக்கணும்னா ஒரு இடத்த மாத்தணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு வந்துடுவீங்க. அப்ப வேலை உத்தியோகத்தை வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்க இங்க வேலை வேலையை மாத்தலாமா மாத்த வேணாமா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாத்தலாம். அப்ப சிறு வேலை மாற்றம் உண்டு, அது லாபமா வரும். வேலை கிடைக்காதவங்க என்ன சொல்லலாம், இப்ப ஒரு மூணு மாசம் எனக்கு வேலையே இல்லைங்க, நான் வீட்டுல தாங்க உட்காந்துருக்கேன், இப்ப எனக்கு வேலை கிடைக்கும்னா இப்ப நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த அதிபதியானவர் நல்லா பலமாயிட்டாரு. அது மட்டும் இல்லாம பாருங்க, கடன் எங்க போய் நீங்க லோனா லோன் கேளுங்களேன், உடனே கடன் கிடைக்கும்.
நல்லா பாத்துங்க. ஆறாம் வீட்டு பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உண்டு. அப்ப உடம்புல நோய் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் பாத்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரி கடன் எல்லாமே ஃபேஸ் பண்ணுவீங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வரலாம் நிறைய பேருக்கு. இப்ப இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போனா வெளியில போய் நீங்க வாங்கக்கூடிய அமைப்பு வரலாம். இப்ப வீடு இடம் பூமி ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணிதான் ஆகணும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு நடந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகம் வரலாம். ஏன்னா நீங்க குடும்பத்துல இப்ப வீட்டுல இடத்துல பூமியோ காசு பணம் போட்டுதான் ஆகணும், இதை மாத்தவே முடியாது. நீங்க நிறைய பேருக்கு திருமண பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதவங்க நிறைய பேரு, பேசி அடிச்சு கிட்ட திருமணம் பண்ணவும் நிக்கிறது, இது மாதிரி நிறைய தடையை பார்த்தாங்க. இப்ப திருமண பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதாவது மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தா மூணு ஏழு பதினொன்னு ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவார். அப்ப திருமண சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சாதகமா வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், அது உள்ள பிரச்சனை இருக்காது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகும் நிறைய பேருக்கு. குழந்தை பாக்கியம் ஃபர்ஸ்ட் கிடைக்குங்க. உங்க ராசியில ரெண்டுல இந்த குருவும் சுக்கிரன் பன்னெண்டுலையும் இந்த பரிவர்த்தனை யோகத்தினால குழந்தை பாக்கியம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்காது. அதாவது இந்த திருமண பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு வருது நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு போகணும்னா வெளியூர் போனா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் போகலாம். யாரு? மேசராசிக்காரங்க. எதனால நம்ம வெளிநாடு போகலாம்னு சொல்றோம்? வெளிநாட்டுக்கு அதிபதி செவ்வாய் தானே. அவர் மூணாம் இடத்துல புதனோட வீட்டுல அந்த வீடு கொடுத்தா பன்னெண்டாம் இடத்துல போகும்போது வெளிநாடு போவீங்களா போக மாட்டீங்களா? இப்படிதான் நம்ம பலன் எடுக்கணும். வெளிநாட்டு கிரகம் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் போய் புதன் வீட்டுல இருக்காரு. அந்த புதன் போய் பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. நான் வெளிநாடு உன்னை போக வைக்கிறேங்கிறப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய சொத்துக்கள் கிடைக்கலாம். இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால், ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப இந்த எல்லா கிரகமும் வக்கர நிவர்த்தி ஆகும் போது பிரம்மாண்டமா நீங்க தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். வெளிநாட்டுல வெளியூர்ல பண்ண எதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. பதினோராம் இடத்துல சூரியன் இருக்காரா, அப்ப ஏதாச்சும் ஒரு கல்வியில ஒரு பெற்றோர் நல்ல பேரு, உங்க உங்க ஆசிரியர் நல்ல பேரு, நல்ல ஒரு அனுகூலங்கள் வரலாம். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. படிப்பு கல்வியில் நான் சொல்றது நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கமிஷன் வியாபாரம், லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல மூலமாக காசு பணம் வரணும். மெயினா பாத்துங்க, உங்களுக்கு அலைச்சல் ஆகி தான் ஒரு காசு பணம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தா அலைஞ்சுதான் காசு பணம் சம்பாதிக்கணும். இப்ப இடத்துல காசை போடுவீங்க, வீட்டுல போடுவீங்க, இது மாதிரிதான் உங்க அமைப்பு மைண்ட் சிந்தனை ஓடும் தவிர வேற எந்த சிந்தனையும் ஓடாது. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு மெயினா மருத்துவ ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல நெருப்பு சம்பந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நபரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு எந்த ஒரு துறை எடுத்தாலுமே ஜெயிக்கக்கூடிய டைமிங் இருக்கு பாத்துங்க.
இது நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தெரியுமா அவங்க. எதுலையுமே தன்மானத்தோடமும் தன்னம்பிக்கையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் பாருங்க, வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், உயர் பதவி கிடைக்கும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்வினில பிறந்தளவுக்கு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பாக்குறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா நீங்க ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க தெரியுமா அஸ்வினில பிறந்தவங்க. இனிமே குழப்பங்கள் இருக்காது, நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு மூலம் ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான இருக்கக்கூடிய குணம். உங்களோட நட்சத்திர அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போறாரு, போகக்கூடாது. கொஞ்சம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க இந்த நேரம் மட்டும். ஏன்னா ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு, விரைய செலவு, உங்க பழக்க வழக்கத்துல பிரச்சனை, திருமணத்துல ஒரு சின்ன தடை இது மாதிரி இருக்கும். ஆனா பெருசா தாக்கம் இருக்காது. தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆனா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வரும், வெளியூர் மூலமா வருமானம் வரலாம். நிறைய பேருக்கு இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, உத்தியோகம், தொழில் எல்லாமே கொஞ்சம் வெளியில போய் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைம் சூப்பரா இருக்கு. ஏதோ ஒரு லாபம் வரப்போகுது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியபகவான் பதினோராம் இடத்துல பத மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி வரை அங்கே இருக்கும்போது லாபத்தை காட்டுறாரு. அப்ப ஏதோ உயர்ந்த பதவி போறீங்க, இல்ல அரசாங்க ஃபீல்ட போறீங்க, இல்ல அரசியல் ஃபீல்டு போறீங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு பொறுப்பு வருது, இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல அரசியல் ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. திருமண பேச்சுக்கள் நிறைய கைகூடி வருது. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்குது. இதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு. ஏதோ சுபகாரியம், சுப செலவு நீங்க அதிகமா பண்ண போறீங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை வரக்கூடிய மார்ச் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.